பஸ் காணாம எங்கேயாவது நம்மளால பாதி சுருப்பானோ இருக்கும் இவனும் நம்ம ஹோட்டல கரப்பான் பிரியாணி சாப்பிட்டு நினைக்கிறேன் அக்கீல் வேற நேரத்துல ஊர்ல இல்லையே నగర స్పీడ్ ఎ

இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம் எவனும் மாட்ட மாட்டேங்கிறான ஏய் என்ன தெரியுதா ஆஹா நம்மதான் மாட்டிக்கிட்டமா உன்ன எங்கயோ சப்ஜெக்ட்ல பார்த்த மாதிரி தெரியுதே தெரியாம ஒன்னு ஐயா ஏன் காசு வாங்கலையே அது ஞாபகம் இருக்கா பெருமாளு ஆஹ் கொஞ்ச நாளா தொழில் சரியில்லப்பா ஏதா இருந்தாலும் வக்கீல வச்சு பேசிக்கிறோம் பகலுக்கு வைக்கலு வக்கீல்லா வாடாடணும் வைக்கல வச்சிட படம் வாங்கனே

நைட்டு பூரா உட்கார்ந்து விடுவிடிய கத்துக்கிட்டு காலையில சரியா வந்துடும் போற போக பழிக்கு பழி வாங்குறதுக்கு நான் எவ்வளவு அடி வாங்க வேண்டியது இருக்கடா எம்மா எத்தனை மாசம் ஒத்தரை வச்சாலும் சரியா அதை போல இருக்கேன் இப்போ தாண்டா வேலை செய்யால